Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஆணவத்தின் முடிவு அவமானம். ஒரு காலத்தில் வடக்குல இருந்து வீசுற வாடை காற்று ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த வருஷத்துல குளிர்காலம் ரொம்ப நீண்டதாகவும் ரொம்ப குளிராகவும் இருந்ததுனால இந்த வாடை காத்துக்கு கர்வமா இருந்துச்சு. உலகம் முழுவதையும் என்னுடைய கடும் குளிரால் புரிய வைக்க முடியும். பூமியிலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததார நானா இருக்க, என்னைய விட வலிமையானவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை என்று காத்து பெருமை கொண்டு போனது. அதிக நேரமாக இந்த காத்தோட பேச்சை கேட்டு சூரியனுக்கு அலுத்து போச்சு. மேகங்களுக்கு பின்னாடி இருந்து எட்டி பார்த்த சூரியன் வாடை காத்த கூப்பிட்டுச்சு. வலிமையும் பலமும் இருக்கிற இயற்கை சக்தியான நீ இவ்வாறு பெருமைப்படுறது நல்லதில்ல. நம்ம ஒவ்வொருத்துக்கும் செய்யறதுக்கு ஒவ்வொரு வேலை இருக்கு அப்படின்னு சூரியன் சொன்னுச்சு. அதோட வலிமையை நினச்சி கர்வப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அந்த சூரியன் சொன்னதை கேட்கவே இல்லை. என்னோட அளவு பலம் உனக்கு இல்லாதனால நீ இப்படி என்கிட்ட சொல்ற. இந்த பூமியில எதை வேணாலும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு வாடை காத்து அலட்சியமாக பதில் சொன்னுச்சு. இதை கேட்டோன்னே சூரியனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. உனக்கு ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால இந்த பூமியில உன்னால எது வேணாலும் செய்ய முடியும்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆனால் சிலவற்றைதான் உன்னால செய்ய முடியும் என்று சூரியன் சொன்னது. சூரியன் கீழே குனிந்து பார்த்து பூமியில் ஒரு மனிதன் போய்கொண்டு இருந்தான். சாலையில் மிகவும் குளிராக இருந்ததால் அவன் மேலங்கியை போர்த்தி கொண்டு இருந்தான். சூரியனுக்கு ஒரு எண்ணம் உதித்தது. வாடை காத்துக்கிட்ட சொன்னுச்சு, கீழே சாலையம் நடந்து செல்லும் மனிதனை பார். இங்கு நீ குளிர்ச்சியா வச்சிருக்கனால அவன் தன்னோட மேல் அங்கியை போர்த்தி கொண்டு இருக்கிறான். உன்னோட வலிமையை பயன்படுத்தி அந்த மனிதன் போட்டிருக்குத கோட்டை கழட்டிச்சிட்டனா நீ வலிமையானந்தான் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் என்றது சூரியன். இது ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னு வாடைக்காட்டு நினைச்சிச்சு. அதனால சவாலை ஏத்துக்குச்சு. காத்து வேகமா வீசுச்சு. அந்த மனிதன் இருந்த இடத்துல இன்னும் வேகமா வீசுச்சு. அந்த மனிதன் மீன் லங்கியை கழட்டவே இல்லை. ஆனா காத்து வேகமா வீசுனதுனால குளிர் தாங்க முடியாம அந்த மேல்லங்கியை இன்னும் இறுக்கமா பூட்டிக்கிட்டாரு. காத்தால சவால ஜெயிக்க முடியல. அது சூரியன் கிட்ட முயற்சி செய்ய சொல்லி கேட்டுச்சு. உடனே சூரியன் பிரகாசமா வந்துச்சு வெளியே. திடீர்னு சூடா இருக்கிறத உணர்ந்த அந்த மனிதன், என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குளிர் நல்லா அடிச்சிச்சு, இப்ப ரொம்ப வெப்பமா இருக்கே என்று தனக்குள்ளேயே சொல்லிவிட்டான். சூரியன் மேலும் வெக்கத்தை ரொம்ப அதிகமாக ஆக்குச்சு. அந்த சூடை தாங்க முடியாம அந்த மனிதன் போட்டிருந்த கோட்டை கழட்டிட்டா. அந்த வெப்பத்தை தாங்க முடியாம பக்கத்துல இருந்த குளத்துல குதிச்சிட்டா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த காத்து அவமானத்துல தன் தோல்வியை எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த வாடை காத்து தன்னோட கர்ப்பத்தை விட்டுருச்சு. தன்னோட கடமையை தவறாம செஞ்சுட்டு வந்துச்சு. நீதி தப்பெருமை அவமானத்தை ஏற்படுத்தும். ஸோ சுட்டீஸ், நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு கர்வத்தோட இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல எல்லாமே தெரிஞ்சவங்கன்னு யாருமே இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்தை வச்சு எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா சுட்டீஸ்? இது மாதிரி இன்னும் நிறைய நிறைய சிந்தனை தரக்கூடிய கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you சுட்டீஸ், bye bye.